ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ zoology ஓகேவா, சயின்ஸ் டாபிக் நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு போகிறதில்ல. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஓகேவா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பாட்னி, ஜுவாலஜிலேருந்து பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் கம்மியாக தான் கேட்பாங்க, பாட்னியில் கொஞ்சம் அதிகம், ஜுவாலஜியில் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா, ஸோ அதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் லெசன் என்ன பண்ணுறோம் எடுத்துகிட்டு கவர் பண்ணிட்டு வந்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம் மற்றும் சுகாதாரத்தில் பார்ட் 3 போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மனித நோய்கள் அப்படிங்கிற பார்ட் நாம் என்ன பண்ணுறோம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா 6th to 10th book வரலாம் என்ன பண்ணிருக்கிறோம் கவர் பண்ணி எடுத்துருக்குறோம். ஓகேவா, ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல் நலம் சம்மந்தமாக நீங்கள் இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தாவே போதும், இந்த கிளாஸை வாட்ச் பண்ணாவே போதும், நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், சைன் பண்ணிடலாம். ஓகேவா, அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய ரெகுலர் வீடியோஸ் மற்றும் ரெகுலர் டெஸ்ட்டு அட்டன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புது குரூப்பினுடைய லிங்க் தருவேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஸோ 97500 and 88052. So அப்படிங்கிற நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து உங்களுடைய நேமை சென்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர். ஓகேவா, ஸோ இது வந்து சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவேன். ஓகேவா, பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுவேன், நியூ குரூப்பில் ஜாயின் பண்ணிடுவேன். ஸோ யூஸ்ஃபுல் அடையலாம். ஓகேவா, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா பழைய குரூப்புக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கொஸ்டின் பேப்பர் எதுவும் நான் சென்ட் பண்ண மாட்டேன். ஓகேவா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூ குரூப்பில் எதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் பர்சன் மட்டும்தான் எனக்கு இனிமேல் வேணும். ஓகேவா, ஸோ அதாவது டெய்லி வீடியோஸ் அட்டன் பண்ணுறவங்க அண்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்க, டவுட் கேட்குறவங்க, ஓகேவா, டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணணும்னு வெறித்தனமாக இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி ஆள் மட்டும் தான் எனக்கு வேணும். சும்மா குரூப்பில் உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறவங்களாம் எனக்கு தேவையில்லை. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் பழைய குரூப் எடுத்துகிட்டு புது குரூப் நான் என்ன பண்ணுறேன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஓகேவா, ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா கண்டிப்பாக நான் சொன்னேன் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின். ஓகேவா, பார்ட் 3 மனித நோய்கள் நம்ம பார்த்தோம். ஓகேவா, ஸோ அதெல்லாம் கண்டுபிடிச்சவங்க யாராருன்னு பார்த்தோம். இப்போ பார்ட் 3ல் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அறிகுறிகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா, ஸோ ஈறுகளில் இரத்த கசிவு நோய்க்கான அறிகுறி. ஓகேவா, ஸோ ஈறுகளில் வந்து பார்த்திங்கன்னா இரத்த கசிவு ஏற்படுது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா, அதுக்கு காரணம் அது அந்த நோய் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கர்வி. ஓகேவா, ஓகே, ஸோ ரத்த கசிவு வந்துச்சுனாவே அது ஸ்கர்வி தான். நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், ஸ்கர்வி அப்படின்னாவே என்னது, நம்மளுடைய கம்ஸ். ஓகே, ஈரில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த கசிவு ஏற்படும். ஓகேவா அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி குறைவினால். ஓகேவா, ஸோ விட்டமின் சி குறைவினால் ஏற்படக்கூடியது இந்த ஸ்கர்வி நோய் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி குறைவினால் ஏற்படக்கூடியது. இதனுடைய அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் கசியும். ஈறு அப்படிங்கிறது என்னது, இந்த கம்ஸு தான். ஓகேவா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் உறையாமைக்கான அறிகுறி. ஸோ ரத்தம் உறையாமை அப்படின்னா ரத்தம் உறைதல் அண்டு உறையாமை, ஸோ ரெண்டும் வித்தியாசம் தெரியணும்.
ரத்தம் உறையாமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சரு. சிறிய வெட்டுக்காயத்தில் அதிக இரத்தப்போக்கு. ஓகேவா? சின்னதாக காயம் ஏற்பட்டால் கூட அதிகமாக ரத்தம் வெளியில் போனால் அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் உறையாமை. என்னது? ரத்தம் உறையாமை. ஓகேவா? ஸோ ரத்தம் காயாமல், காயம் அதாவது காயாவது ட்ரை ஆகாது. ஓகேவா? ரத்தம் ட்ரை ஆகாமல் காயம் ஏற்பட்டோன்னே கடகடன்னு நிறைய என்ன ஆயிரும், ரத்தம் வெளியே வந்துடும். ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் உறையாமைக்கான அறிகுறி. ஓகேவா? இப்போ ரத்தம் உறைதலுக்கான அறிகுறி அன்றைக்கே நான் சொன்னேன். ஓகேவா? வெட்டுக்காயத்தில், பெரிய வெட்டுக்காயத்துலேயே ரத்தம் வராது. பெரிய வெட்டுக்காயத்துலேயே ரத்தம் வராதுன்னா ரத்தம் உறைதல் அப்படின்னா காஞ்சி போகுதுன்னு அர்த்தம், ட்ரை ஆகுதுன்னு அர்த்தம். ரத்தம் வந்து காயானோன்னே என்னது ட்ரை ஆகுது. ஓகேவா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வெளியே வராது, அது வந்து ரத்தம் உறைதல். ரத்தம் உறையாமை அப்படின்னா என்ன அர்த்தம்? சிறிய காயத்துலேயும் அதிகமாக ரத்தம் வந்துடும். ரத்தம் உறையாமை அதாவது ரத்தம் ட்ரை ஆகாமல் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. இது நல்லா டிஃப்ரெண்ட்டு பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிபெரியின் அறிகுறி. ஓகேவா? ஸோ பெரிபெரி அப்படின்னாவே நான் சொன்னேன் விட்டமின் பி குறைவினால் ஏற்படுது. என்னது? விட்டமின் பி குறைவினால் ஏற்படுதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? ஆல்ரெடி ஃபஸ்ட் கிளாஸ்லேயும் சொல்லியிருந்தேன் பெரிபெரின்னு. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிகுறி என்ன, சிம்டம்ஸ் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நரம்பு பலவீனம். நரம்பு பலவீனமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக என்ன ஏற்படும்? உடல் சோர்வு ஏற்படும். ஓகேவா? இது ரெண்டுமே ஏற்படும். ஸோ ரெண்டுமே இதனுடைய அறிகுறிகள். பெரிபெரியின் அறிகுறிகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் தான். நரம்பு பலவீனம். நரம்பு பலவீனம் ஏற்பட்டாவே கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து சோம்பேறியாக தான் இருப்பாங்க, உடல் சோம்பேறி சோர்வாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெரிபெரியின் அறிகுறிகள். ஓகேவா? இந்த பெரிபெரி வந்து பார்த்திங்கன்னா எதனால் ஏற்படுதுன்னா லேக் ஆஃப் விட்டமின் பி. ஓகேவா? ஸோ விட்டமின் பி பற்றாக்குறையினால் தான் என்ன பண்ணுது, இது ஏற்படுது, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குவாசியர்களின் அறிகுறி. ஓகேவா? குவாசியர்கள். ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முகம் கால்களில் வீக்கம் ஏற்படும். ஓகேவா? முகம் வீங்கி போன மாதிரி இருக்கும். அதேமாதிரி வந்து காலும் வந்து பார்த்திங்கன்னா என்னது வீக்கம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சரியான மைண்ட் இருக்காது. மூளை வளர்ச்சி என்ன பண்ணுறோம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைல்டுக்கு தான் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவாக இருக்கும். ஓகேவா? முகங்கால் வீக்கம், மூளை வளர்ச்சி குறைவு. ஸோ இது ரெண்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குவாசியர்களின் அறிகுறி. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எலும்பின் மீது தோல் பூத்தியது. ஓகேவா? ஸோ எலும்பெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த போன்ஸ் எல்லாம் அப்படியே தெரியும். ஓகேவா? வெளியில் என்னது போன்ஸ் எல்லாம் அப்படியே தெரியும். ஆனால் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோல் மூலமாக என்னது அந்த ஸ்கின் கவர் ஆகிருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ எலும்பின் மீது தோல் பூர்த்தியதில் போல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மராஸ்மஸ். நல்லா வித்தியாசப்படுத்தி கரெக்டாக படித்து கற்றுக்கோங்க. ஓகேவா? ஸோ மராஸ்மஸ்க்கும் குவாசியருக்கும் நல்லா அறிகுறி நல்லா பார்த்துக்கோங்க. வித்தியாசம் என்ன? குவாசியர்னா என்னது? முகம் கால்கள் வந்து வீக்கமாக இருக்கும், மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கும். ரெண்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மீது தோல் போர்த்தியது மேலே இருக்கக்கூடிய நோய், அந்த டிசீஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மராஸ்மஸுக்கு தான் அது வந்து ஏற்படும், குவாசியருக்கு கிடையாது. குவாசியர்னால் இந்த வீக்கம். ஓகேவா? இது வந்து மராஸ்மஸ். Okay, next one.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். டைஃபாய்டு காய்ச்சல் எவ்வாறு பரவுது? ஓகேவா? ஸோ டைஃபாய்டு காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அசுத்தமான நீர் தான். ஓகேவா? அசுத்தமான நீர் தான் இந்த டைஃபாய்டு காய்ச்சல் பரவுறதுக்கான காரணம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா தான் காரணம். இது பரவுறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியா. ஸோ கொசுவோ காற்று மூலமாக பரவுறதில்ல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா தான் இதுக்கு காரணம் பரவுறதுக்கு. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா சால்மோனெல்லா டைஃபி. ஓகேவா? சால்மோனெல்லா டைஃபி அப்படின்னு நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் பார்ட்லேயே நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? அது இந்த இடத்துல ரீகால் பண்ணிக்கோங்க, அதுக்காக தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஓகேவா? சால்மோனெல்லா டைஃபி அப்படிங்கிற பாக்டீரியா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைஃபாய்டு காய்ச்சலை உண்டு பண்ணுது. ஓகேவா? இது வந்து ஏற்படுறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அசுத்தமான நீரை குடிக்கிறது தான். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் எது இரத்த தட்டுக்களை குறைக்கிறது? ஓகேவா? ஸோ இரத்த தட்டுக்களை குறைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டெங்கு தான். ஓகேவா? ஸோ கொசுக்கள் மூலமாக என்னது, மஸ்கிட்டோஸ் மூலமாக தான் என்னது, இந்த டெங்கு கொசுக்கள் மூலமாக தான் இது வந்து பார்த்திங்கன்னா பரவுது. இந்த நோய் வந்துருச்சுன்னா என்னென்னு அப்படின்னா இரத்த தட்டுக்கள். ஓகேவா? ஸோ ரத்த தட்டுக்கள் என்ன பண்ணிடும், ரெடியூஸ் ஆயிரும். ஓகேவா? ஸோ ரெடியூஸ் ஆயிரும். கண்டிப்பாக அந்த ஒயிட் பிளட் செல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, WBC. ஓகேவா? ஸோ ஒயிட் பிளட் செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே கிடைக்கவே கிடைக்காது. RBC கூட ஓகே. ஸோ WBC வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. இது குறைஞ்சின்னா கண்டிப்பாக ரொம்ப காப்பாற்றுறது கஷ்டம் தான். ஸோ அதனால் அது நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ரத்த தட்டுக்களை குறைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டெங்கு காய்ச்சல் தான். ஓகேவா? ஸோ டெங்கு கொசுக்கள் மூலமாக இது என்ன பண்ணுது, பரவுது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புறத்திசு நோய் எதனால் ஏற்படுகிறது? புறத்திசு நோய் வந்து பார்த்திங்கன்னா புகையினால தான், புகையிலை. ஓகேவா? இந்த புகையிலைனால தான் என்ன பண்ணுது இந்த புறத்திசு. ஓகேவா? ஸோ தோலுக்கு வெளியில். ஓகேவா? ஸோ ஏற்படக்கூடிய இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா இந்த புகையிலைனால தான் என்ன பண்ணுது, ஏற்படுது. ஸோ புறத்திசு நோய்னா புகையிலை அப்படிங்கிறது நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காச நோயின் அறிகுறி. ஓகேவா? ஸோ காச நோயினா நம்மளுக்கு என்னென்னு தெரியும். ஓகேவா? டிபி. ஓகேவா? ஸோ டியூபர்குலோசிஸ் தான். ஓகே, இது உண்டு பண்ணக்கூடிய அந்த பாக்டீரியா பேர் என்னன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும், ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். ஓகே, ஸோ மைக்கோ பாக்டீரியம். ஓகேவா? மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஓகேவா? டியூபர்குலோசிஸ், மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படிங்கக்கூடிய அந்த பாக்டீரியா தான் என்ன பண்ணியிருக்குது, இந்த காசநோய் அதாவது டிபி வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. இந்த டிபி வந்து வந்துருச்சு அப்படிங்கிறத எந்த அறிகுறியை வச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ். ஓகேவா? எடையை வந்து இழப்பாங்க. அதுக்கடுத்து தொடர்ந்து இருமிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? தொடர்ந்து இருமிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ எடை இழப்பு அண்டு தொடர் இருமல், காஃப் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது ரெண்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காச நோய்க்கான அறிகுறி. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். ஸோ வெரி இம்பார்ட்டன்ட், காலராவின் அறிகுறி. ஓகேவா? ஸோ காலரா வந்து பார்த்திங்கன்னா என்னது, விப்ரியோ காலரே அப்படிங்கக்கூடிய பாக்டீரியா தான் உண்டு பண்ணுது. ஓகேவா? ஸோ விப்ரியோ என்னது? விப்ரியோ காலரே. ஓகேவா? ஸோ அப்படிங்கக்கூடிய அந்த பாக்டீரியா தான் விப்ரியோ காலரே. நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க நான் வாயில் சொல்லும்போது. அப்படிங்கிற பாக்டீரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த காலராவை உண்டு பண்ணுது. ஓகேவா? இதுக்கான அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வயிற்றுப்போக்கு. ஓகேவா? வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வயிற்றுப்போக்கு, அதுக்கடுத்து தசை வலி. ஓகேவா? ஸ்கின் வந்து பெயினாக இருக்கும். ஓகே, ஸோ வயிற்றுப்போக்கு அண்டு தசை வலி இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலராவினுடைய அறிகுறி தான். இதை உண்டு பண்ணுகிற பாக்டீரியா பேர் வந்து பார்த்திங்கன்னா Vibrio cholerae. So very important. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டைஃபாய்டு. ஓகேவா? டைஃபாய்டு நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? ஓகேவா? மேலே நான் வந்து பார்த்திங்கன்னா டைஃபாய்டு பற்றி நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? டைஃபாய்டுனா வந்து அது வந்து பார்த்திங்கன்னா சால்மோனெல்லா டைஃபி, சால்மோனெல்லா டைஃபி அப்படிங்கிற பாக்டீரியா தான் என்ன பண்ணுது, அதை வந்து உண்டு பண்ணுது. ஓகேவா? ஸோ இதனுடைய அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா பசியின்மை, பசியே எடுக்காது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடிவயிற்றில் புண்ணு. ஓகேவா? ஸோ புண் வந்து பார்த்திங்கன்னா அடிவயிற்றில் புண்ணு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பசியே எடுக்காது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைஃபாய்டினுடைய அறிகுறி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா தான் உண்டு பண்ணுது. இதனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சால்மோனெல்லா டைஃபி. ஓகேவா? ஸோ சால்மோனெல்லா டைஃபி அப்படிங்கிற அந்த என்னது அந்த பாக்டீரியா தான் என்ன பண்ணுது, இந்த டைஃபாய்டை உண்டு பண்ணுது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிப்தீரியா. ஓகேவா? ஸோ டிப்தீரியாவின் அறிகுறி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து தொண்டை வலி தான், இந்த ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ அந்த சலைவாலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துருச்சுன்னா சலைவாலாம் வந்து என்னது ஸ்வாலோ. ஓகேவா? ஸோ முழுங்கவே முடியாது. ஓகேவா? விழுங்கவே எச்சில் வந்து பார்த்திங்கன்னா விழுங்கவே முடியாது இது வந்துச்சுன்னா. ஓகேவா? ஸோ இந்த டிப்தீரியா வந்துச்சுன்னா ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தொண்டை வலி தான். ஓகேவா? ஸோ தொண்டை வலி இதனுடைய சிம்டமாக இருக்கும். இது இருமல்லாம் கிடையாது இதில். ஓகேவா? தொண்டை வலி தான். ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா மஞ்சள், கண்கள் மஞ்சள் நிறமாக இருந்தால் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உலகத்துக்கே தெரியும். ஓகேவா? ஸோ என்னது மஞ்சள் காமாலை, ஹெப்பாட்டிட்டிஸ். ஓகேவா? அதை உண்டு பண்ணக்கூடிய வைரஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹெப்பாட்டிட்டிஸ் தான் என்ன பண்ணுது, இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் காமாலையை உண்டு பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? அதனால தான் அதுக்கு இங்கிலீஷில் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹெப்பாட்டிட்டிஸ்னு வச்சுருக்கிறோம். ஓகே, ஸோ அப்போ கண்கள் மஞ்சள் நிறமாக இருந்தால் அது என்னது, மஞ்சள் காமாலை. ஸோ கீழே நெல்லி இதுக்கான பர்ஃபெக்டான சொல்யூஷன். ஓகேவா? அது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஸோ தட்டம்மையின் அறிகுறி. ஓகேவா? தட்டம்மையின் அறிகுறி இதனுடைய இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா வாரிசெல்லா. நல்லா நான் முன்னே ஃபஸ்ட்டு பார்ட்லேயே சொன்னேன். ஓகேவா? ஸோ இதனுடைய இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரி செல்லா என்று அழைக்கப்படுவது வந்து பார்த்திங்கன்னா தட்டம்மை. இந்த தட்டம்மையினுடைய அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா உடல் முழுவதும் தடிப்பு ஏற்படும். ஓகேவா? இந்த உடல் முழுவதும் என்னது தடிப்பு தடிப்பாக ஏற்படும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அறிகுறி. ஓகேவா? ஸோ அரிப்பு அண்டு செரிமானமின்மைலாம் இது கிடையாது. ஓகேவா? ஸோ உடல் முழுவதும் தடிப்பு ஏற்படுறது மட்டும்தான் இதனோட தட்டம்மையின் அறிகுறி. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரிசெல்லா அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. ஓகேவா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீரை கண்டு பயம் எந்த நோயின் அறிகுறி? ஓகேவா? நீர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த நோய் வந்துருச்சுன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா வாட்டரே குடிக்கணும்னு எண்ணமே வராது. இதுதான் இதுக்கான சரியான எக்ஸ்ப்ளனேஷன். நீரை கண்டு பயம், அதேமாதிரி தண்ணி வந்து அவங்க குடிக்கவே மாட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேபிஸ். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெறிநாய் கடி மூலமாக ஏற்படக்கூடியது மோஸ்ட்லி. ஓகேவா? விலங்குகள் கடி, அதில் எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா வெறிநாய் கடி. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூனையும் சொல்லலாம். ஓகேவா? ஸோ அதன் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேபிஸ் வந்து ஏற்படும். ஸோ அந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது தண்ணி குடித்து நம்ம பார்த்துருக்குறோமா? கண்டிப்பாக இல்லை. அது மாதிரி தான் இந்த நாய் கடித்தா அதை என்ன பண்ணணும், முறையான அந்த இன்ஜெக்ஷன்லாம் போட்டு கரெக்டாக அந்த பத்தியம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் நம்ம முறையாக இருந்துக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ரேபிஸ் தான். இந்த ரேபிஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தண்ணியை கண்டால் பயம்தான், தண்ணியே குடிக்க மாட்டோம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக இறப்பு ஏற்படும். ஓகேவா? அதுதான் இது நீரை கண்டு பயம் எந்த நோயின் அறிகுறினா ரேபிஸ் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தோலில் சில அல்லது மொத்த பகுதியில் நிறமி இழப்பு. ஸோ கலர் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மாறிடும். தோலில் வந்து பார்த்திங்கன்னா கலர் ஃபுல்லாகவே மாறிடும். ஓகேவா? இது என்ன பார்த்தீங்கன்னா லியூகோடெர்மா. ஓகேவா? இந்த லூகோடெர்மா. ஓகே, ஸோ அந்த டிசீஸினுடைய அறிகுறி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தோலினுடைய நிறமி ஃபுல்லாகவே கலர் சேஞ்ச் ஆகிடுது, நிறமி இழப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ லியூகோடெர்மா. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மலேரியாவின் அறிகுறி. ஓகேவா? மலேரியாவின் அறிகுறி. இந்த மலேரியாவை உண்டு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரோட்டோசோவா. ஸோ நான் அன்றைக்கே சொன்னேன் புரோட்டோசோவா. ஸோ அந்த மஸ்கிட்டோ தான் புரோட்டோசோவா. ஓகேவா? அப்படிங்கிற ஒரு அந்த அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ். ஓகேவா? பிளாஸ்மோடியம். ஸோ பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு புரோட்டோசோவா, அதாவது கொசு தான் என்ன பண்ணுது, இந்த மலேரியாவை உண்டு பண்ணுது. நான் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே சொல்லியிருக்கிறேன். இதனுடைய அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா கொமட்டல், வாந்தி வர மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் வாந்தி வந்துடும். ஓகேவா? ஸோ வாமிட் வர மாதிரி இருக்கும், அதேமாதிரி வாமிட்டும் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு அறிகுறியும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலேரியாவுடைய மெயின் அறிகுறி. ஓகேவா? ஸோ வாமிட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இந்த செதில் போன்ற தோல் எதன் அறிகுறி? ஓகேவா? ஸோ மீன் செதில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செதில் மாரியே மனிதருடைய தோல் இருக்கும். ஓகேவா? ஸோ அது அதனுடைய அறிகுறி எந்த நோய்க்கு அப்படின்னு சொல்லுவோம்னா சிரோப்தால்மியா. ஓகேவா? சிரோப்தால்மியா டிசீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய தோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் செதில் போன்று இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அறிகுறி. அப்படி இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா சிரோப்தால்மியா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிரோப்தால்மியா. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் டி குறைவாக இருந்தால் என்ன ஏற்படும்? நல்லா very very important. Vitamin D குறைபாடு இருந்தால் எப்படின்னு சொன்னால் புறா போன்ற மார்பு வளர்ச்சி. புறா. ஓகேவா? ஸோ புறா மாதிரி அந்த பேர்டு. ஓகேவா? ஸோ புறா மாதிரி என்னது மார்பு வளர்ச்சி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டமின் டி குறைவுக்கு அறிகுறி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புக்லேருந்து அப்படியே அந்த வேர்டு அப்படியே டிரான்ஸ்லேட் அப்படியே எடுத்துருக்குது. ஓகேவா? அதனால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதே வேர்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு விட்டமின் B3 குறைபாட்டின் அறிகுறி.
ஓகேவா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி இருக்கும், வாயின் ஓரங்களில் பிளவு. ஓகேவா? ஸோ வாய் ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெடிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க அதிகமாக பெருசாக வாய் திறந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வலிக்கும். ஓகேவா? அதுதான் வாயின் ஓரங்களில் பிளவு ஏற்படுறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஞாபக மறதி. ஓகேவா? ஸோ எதுவுமே சார் நான் படிக்கிறேன், ஆனால் படித்தா ஞாபகம் இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் இந்த B3 தான் என்னது கம்மியாக இருக்குது. ஓகேவா? ஸோ குறைவாக இருக்குது, அதுதான். ஸோ அப்போ இந்த ரெண்டும் தான் என்னது இதனுடைய மெயின் அறிகுறி. ஓகேவா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் B12 குறைபாட்டின் அறிகுறி. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா B12க்கு வந்து பார்த்திங்கன்னா B12னுடைய அறிகுறி குறைவாக இருக்குதுன்னா அதனுடைய அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா தண்டுவட நரம்பு குறைபாடு. ஓகேவா? ஸோ தண்டுவட நரம்பு குறைபாடு, இது இல்லைன்னா எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ இதில் வந்து குறை ஏற்படுதுன்னா அதுக்கு காரணம் என்னது, விட்டமின் B12 வந்து அவங்களுக்கு குறைவாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ B12 வந்து பார்த்திங்கன்னா தண்டுவட நரம்பு குறைபாடு, அதுதான் இதனுடைய அறிகுறி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கால்சியம் குறைபாட்டின் அறிகுறி. ஓகேவா? கால்சியம் குறைபாட்டின் அறிகுறி. கால்சியம் இல்லைனாவே எலும்புக்கு தான் கால்சியம். கால்சியம் எதுக்கு எனர்ஜி, எதை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு கால்சியம் எலும்பு தான். அப்போ எலும்பு வளர்ச்சி குன்றுதல். கால்சியம் குறைவாக இருந்தால் எலும்பு வளர்ச்சி என்ன ஆயிரும், கம்மியாயிரும், கொண்டு போயிடும். ஓகேவா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வட்ட வடிவமான கொப்பளங்கள் தோலில் ஏற்படுது வந்து பார்த்திங்கன்னா உருளை புழுக்கள் இருக்கிறதுக்கான அறிகுறி. ஓகேவா? ஸோ உருளை புழுக்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த தோலில் என்ன ஆகும், கொப்பளம் வரும், அதுவும் வட்ட வட்டமாக வரும். ஓகேவா? ஸோ வட்ட வட்டமாக அரிக்கிற மாதிரி, ஓகேவா, வரும் அந்த கொப்பளங்கள் தோலில். ஓகேவா? அப்படின்னு தான் அர்த்தம், அது உருளை புழுக்கள் அது இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எதில் எடை குறைப்பு ஏற்படும்? ஓகேவா? கீழ்கண்டவற்றில் எது? ஓகேவா? So diabetes type 1 type 2. ஓகேவா? So sugar patient. Okay, type 1ல் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எடை குறைவு ஏற்படும். ஓகேவா? டைப் 2ல் கிடையாது. ஸோ டைப் 1ல் தான் வந்து பார்த்திங்கன்னா எடை குறைவு ஏற்படும். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் தான். ஓகேவா? So diabetes. Okay, next வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு வீங்கியின் அறிகுறி என்ன? ஓகேவா? ஸோ பொண்ணுக்கு வீங்கி, ஓகேவா, அதனுடைய அறிகுறி என்ன? சரி, இதனுடைய அறிகுறி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொண்டை வலி. ஓகேவா? தொண்டை வலி மட்டும் இருக்கும். ஓகேவா? ஸோ தொண்டை வலியோட கூட என்ன இருக்கும், தாடை அசைவு கடினமாக இருக்கும். ஓகேவா? சாப்பிட்றதுக்கு வாய் திறந்தால் அந்த வாய் அசைவு ஏற்படுது பார்த்திங்கன்னா அப்பயே வந்து பார்த்திங்கன்னா வலி ஏற்படும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? வலி. ஓகேவா? அந்த வாய் வந்து பார்த்திங்கன்னா வலி ஏற்படும். ஸோ தொண்டை வலி இருக்கும். ஏதாவது சாப்பிடும்போது அந்த வாய் வந்து நம்மளுக்கு வலிக்கும் பார்த்தீங்களா, சாப்பிட முடியாத அளவுக்கு அந்த அறிகுறி. இந்த ரெண்டு அறிகுறி தான் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு வீங்கிக்கான அறிகுறி. ஓகேவா? ஸோ இதனால் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நோய் சம்மந்தமான எல்லா கொஷின்ஸுமே எடுத்தாச்சு. நீங்கள் இதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், புக்கை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா? உட்காந்து பாருங்கள். டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.